Hi friends, good morning. Group டூக்கு டெய்லி ஃபாஸ்ட் ரிவிஷன் போயிட்டுருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நகர நகர ஒற்றை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், அனல் அப்படின்னா தாடி அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அனல் அப்படின்னா நெருப்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஆணி அப்படின்னா இரும்பு துண்டு. ஆணி அப்படிங்கிறது தமிழ் மாதம். இன்னொன்று துன்பம் அப்படிங்கிற ஒரு மீனிங்கும் இருக்குது. ஸோ நம்மளுடைய வீடியோ கண்டினியூஸாக பாருங்கள். ஸோ இது வந்துட்டு புக்கில் இருக்கிறது எல்லா இடத்துலையும் இருக்கிறது கம்பைன் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பார்த்துட்டாவே ஓவராலாக நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். வேறு ஏதாவது மீனிங் கேட்டிருந்தா கூட இதை வச்சு நம்ம கண்டிப்பாக சூஸ் பண்ணி போட முடியும். பாருங்கள், ஆனி அப்படின்னா தமிழ் மாதம் துன்பம். ஊன் அப்படின்னா உணவு. ஊன் அப்படின்னா இறைச்சி. கணம் அப்படின்னா மூணு சொல்லினா கணம் அப்படின்னு வந்துச்சுன்னா கூட்டம், நேரம், பெருமை அப்படிங்கிற மூணுமே வந்து நமக்கு பொருள் தரும். ஸோ கணம் அப்படின்னா கூட்டமாக இருக்கிறது, இன்னொன்று நேரம், இன்னொன்று பெருமை. கணம் அப்படின்னா சுமை, பாரம், பளு. ஸோ சுமையாக இருக்கிறது, ப வெயிட் தூக்குறது அந்த மாதிரி. இது இது பார்த்திங்கன்னா மேக்ஸில் வந்து கணம் அப்படிங்கிற ஒரு டாபிக் கூட நம்ம தமிழ் மீடியம் பார்ப்போம். ஸோ அது பார்த்திங்கன்னா கூட்டமாக இருக்கிறது, நேரம், பெருமை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பேன் அப்படின்னா பாது காப்பாற்று, பேணு பே பேணுதல் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் இந்த பேன். ரெண்டு சொல்லின்னு வந்தால் தலையில் வாழும் உயிரி. நெக்ஸ்ட்டு பாருங்கள், மனம் அப்படின்னா வாசனை, நறுமணம், நாற்றம். நமக்கு தெரியும் மனம், இது ஈஸியாகவே. மனம்னா உள்ளம். அடுத்தது மனை, மூணு சொல்லி நை போட்டால் உட்காரும் பலகை அப்படின்னு சொல்லி மீனிங்கு. இது மனைனா வீட்டு மனை, அதான் பிளாட் போடுறோம் இல்லைங்களா, அது வீட்டு மனை அப்படிங்கிற மாதிரி. இது உட்காரும் மனை. மான் அப்படின்னா மாண்பு அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், அதாவது பெருமை, அதுக்கு மீனிங்கு. இந்த மான்னா புள்ளிமான். நெக்ஸ்ட்டு பாருங்கள், திணை. திணைனா ஒழுக்கம், நிலம் அப்படிங்கிறது வரும். இந்த திணை அப்படின்னா தானியம் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து கன்ஃபியூஸ் ஆகும் சில டைம்ஸு. ஸோ அது வந்து நீங்கள் நல்லா பார்த்துக்கோங்க, ஏதோ ஒரு ஷார்ட்கட்ஸ் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு சுழி நெய் வந்துச்சுன்னா நம்ம கையால் எடுத்து தானியம் சாப்பிடுவோம். ஸோ தானியம்ங்கிறது சாப்பிட்ற ஒரு திங்ஸு. ரெண்டு நெய்ன்னு வரும்போது நம்ம கையால் அப்படிங்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், கணை, அம்பு, நோய். கணை அப்படின்னா அம்பு, நோய். கணை இது வந்து பார்த்திங்கன்னா குதிரை கனைக்கிறது, கனைத்தல், ஒலி, அது ஒரு ஒலி சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு பனி, வேலை. இந்த பனி பனிக்காலத்தை சொல்லுவோம். ஆண் அப்படின்னா மனிதன், ஆண் அப்படின்னா பசு அப்படிங்கிறது மீனிங் இருக்குது. கன்னி அப்படின்னா மலர் மாலை. கன்னி இதுன்னு கன்னி பெண், மணமாகாத பெண் அப்படிங்கிறது தெரியும்.
காணம் அப்படின்னா பொன். இது பாருங்கள், குரூப் ஃபோரில் கேட்ட கொஷின்ஸு. காணம் அப்படின்றது பொன் அப்படிங்கிறது குரூப் ஃபோரில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட கொஷின்ஸு. அடுத்தது காணம், ரெண்டு சுழி காணம் போட்டால் இது வந்து காடை குறிக்கும். மூணு சுழி காணம்ங்கிறது பொன்னை குறிக்கும். நெக்ஸ்ட்டு தன்மை அப்படின்னா குளிர்ச்சி. இந்த தன்மை அப்படின்னா இயல்பாக இருக்கிறது, தன்மையாக இருக்கிறது. தன்மை முன்னிலை படுக்கை அப்படிங்கிற ஒரு இடப்பெயரையும் குறிக்கும், இயல்பாகவும் இருக்கும். நெக்ஸ்ட்டு மண் அப்படின்னா பூமி. இந்த மண் அப்படின்னா அரசனை குறிக்கும். ஸோ மன்னவன் அப்படின்னு சொல்லி சொல்வோம் இல்லைங்களா? ஸோ அதுதான் அரசன். நெக்ஸ்ட்டு பாருங்கள், கண்ணன் அப்படின்னா கிருஷ்ணன். அதாவது மூணு சுழின்னு போடும்போது நமக்கு கிருஷ்ணன் அவங்கள குறிக்கும். ரெண்டு சுழியின் கண்ணன் வரும்போது அவங்க கர்ணன் அப்படிங்கிறவங்கள குறிக்கும். மகாபாரதத்தில் வர கர்ணனை குறிக்கும். குனி அப்படின்னா ஆலோசனை செய். இந்த குனின்னா வளையிறது. ஸோ ஆலோசனை செய்கிறது வலை. இது பாருங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது, நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம். குனி அப்படிங்கிறது ஆலோசனை செய். அடுத்தது நுனி, நுட்பமாய் சிந்திக்கிறது. நுனினா நுட்பமாய் சிந்திக்கல். நுனினா முனை, அதாவது நுனி முனைப்பகுதி அப்படிங்கிறது குறிக்கும். பனை அப்படின்னா மூங்கில். இந்த பனை அப்படின்னா பனை மரத்தை குறிக்கும். ஸோ மூணு சுழி பனைன்னு சொல்லும்போது மூங்கிலை குறிக்கும். ரெண்டு சுழி பனை அப்படின்னு வந்துச்சுன்னா மரம். அடுத்தது மானி, மானி. இது பாருங்கள், இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். மானி அப்படிங்கிறது அளக்கும் கருவி. மானி அப்படின்னா மானமுடையவன் அப்படிங்கிறத குறிக்கும். ஸோ மானி, மானி. இணை, இணை. இணை அப்படின்னா சேர். இந்த இணை அப்படின்னா வருந்து, இணைந்து, வருந்து. திருக்குறளில் கூட இதுக்கு மீனிங் வரும். இணைந்து அப்படின்னா வருந்து அப்படிங்கிறது. இது இணைந்து சேர். பண்ண இசை, பண் ரெண்டு சொல்லி பண் அப்படி வந்து சொல் அப்படிங்கிறது மீனிங்கு. மன்னன் அப்படின்னா மனிதனை குறிக்கும். இந்த மன்னன் வரும்போது அது அரசரை குறிக்கும். ஸோ மன்னன் அப்படின்னா மனிதன், ரெண்டு சொல்லி மன்னன் வரும்போது அது அரசனை குறிக்கும். Thank you friends. Next வீடியோவில் ரகர ரகர ஒற்றும் லகர லகர ஒற்றும் நம்ம பார்க்கலாம். மோஸ்ட்லி இதுலேயே நிறைய கவர் ஆகிருக்கும். ஸோ இது ஃபாஸ்ட் ரிவிஷனுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. தெரியாத வேர்ட்ஸை ஒன் ஆர் டூ டைம்ஸ் கேளுங்க, அதை சொல்லி பாருங்கள், ஞாபகம் இருக்கும். ஸோ எக்ஸாமுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.